குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். சாய் வில்லேஜ்னு ஒரு குட்டி வில்லேஜ் இருந்தது. மொத்தமே 50 ஃபேமிலிஸ் தான் இருந்தா. ஆனா ஒரு ஃபேமிலி மாதிரி பிஹேவ் பண்ணினா. ஒருத்தர் வீட்டில் என்ன நடக்கிறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். காசிப் பண்ண மாட்டா. யூனிட்டி தான் அவளோட strength. Village head was Ram. அவனுக்கு அவனோட வில்லேஜ் அண்ட் பீப்புளை பத்தி நினைக்கிறச்சில ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணுவான். அவன் எங்க போனாலுமே அவனோட வில்லேஜை ரொம்ப பிரேஸ் பண்ணி பேசுவா பீப்புள். அதே மாதிரி நிறைய பேர் அவன்கிட்ட சொல்லியிருக்கா, உன்னோட வில்லேஜ்க்கே நாங்க வந்து ஷிஃப்ட் ஆ போறோம்னு. யாரோட கண்ணு பட்டுதுன்னு தெரியல, சடனா வில்லேஜ்ல திருடு ரொம்ப ஜாஸ்தியா போயிடுது. ஒருத்தர் இன்னொருத்தரை பாக்கறச்சில அவ நினைச்சா, இவன் திருடனா இருப்பானோ, அவ திருடியா இருப்பாளோ, ஒருவேளை நிஜமாவே அவ கெட்டவா, நம்ம தான் நல்லவான்னு நினைச்சுட்டோமோ என்னமோ அப்படின்னு தாட்ஸ் வர ஆரம்பிச்சதுனால அவாக்குள்ள ரொம்ப சண்டை ஜாஸ்தியாச்சு. காசிப்ஸ்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சா. Ram was very upset. அந்த சமயம் ராமோட ஃப்ரெண்ட் ஒரு சித்தர் பத்தி சொன்னான். He said, maybe நீ உன்னோட ப்ராப்ளம் அவர்கிட்ட சொன்னாக்க அவர் உனக்கு சொல்யூஷன் கொடுக்கலான்னு. ராம் உடனே அந்த சித்தரை போய் மீட் பண்ணிட்டு he said, சாமி, நான் சாய் வில்லேஜ்லேருந்து வரேன். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்த வில்லேஜ் இப்போ அப்படியே உல்டாவா ஆயிடுத்து. நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் கொடுங்கோ ப்ளீஸ், என்னோட பீப்புளை மறுபடியும் பழைய மாதிரி ஆக்கணும்னு. அப்போ அந்த சித்தர் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணிட்டு he said, உனக்கு சொல்யூஷன்லாம் என்னால் கொடுக்க முடியாது, ஆனால் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். உன்னோட வில்லேஜ் ரொம்ப பிடிச்சதுனால லார்ட் சிவா உங்களில் ஒருத்தரா இப்போ உன்னோட வில்லேஜில் தான் இருக்கா, நீ போயிட்டு வா அப்படின்னு. ராம் உடனே வில்லேஜ்க்கு போய் எல்லாரையும் கூப்பிட்டு he said, நான் ஒரு சித்தரை பார்த்துட்டு வந்தேன். அவர் சொன்னார், சிவனுக்கு நம்மளோட வில்லேஜ் ரொம்ப பிடிச்சதுனால இப்போ நம்மள ஒருத்தரா அவர் இங்கே தான் இருக்கான்னு. ஸோ இனிமே நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்கிறது உங்க கையில தான் இருக்குன்னு. ஃபியூ டேஸ்லலாம் வில்லேஜ் பழைய மாதிரி ஆயிடுத்து. Because ஒருத்தர் இன்னொருத்தரை பார்க்கறச்சேல அவ நினைச்சா, ஒருவேளை இந்த பர்சன் சிவனா இருப்பாளோ, அந்த லேடி சிவனா இருப்பாளோ, நம்ம ஒழுங்கா நடந்துக்கணுமே அவ கிட்ட அப்படின்னு. Excellent story. நமக்குள்ள காட் இருக்கா அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணினாதான் இன்னொருத்தரை பார்க்கறச்சில நம்மளுக்கு தோணும், அவாக்குள்ளேயும் காட் இருக்கா, அதனால கொஞ்சம் நல்ல விதமாக தான் நடந்துக்கணும் அவாக்கிட்டேன்னு. நம்மளோட பாடி டெம்பிள் மாதிரி. டெம்பிள் அவுட்டர் ப்ரெமிசஸ் தான் outer body. Of course by taking bath etcetera நம்ம க்ளீனாக வச்சுக்கிறோம். அப்போ கர்ப்பகிரக காட் ரிசைட் பண்ணுற இடம் நம்மளோட மனசு. We are not perfect. நம்ம நிறைய தப்பு பண்ணுறோம் அண்ட் நம்ம மனசுக்குள்ளே அவ்வளோ அழுக்கு இருக்குது. ஆனால் எப்போல்லாம் முடியுமோ அந்த அழுக்கை ரிமூவ் பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு we should try to be good. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.